Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோசுவா 3:5. கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஜீவ அப்பத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம் நடுவிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய வல்லவராய் இருக்கின்றார். இன்று இந்த நேரத்திலே நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால் உங்கள் வாழ்விலும் அவர் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். மீகா 7:15 உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் அப்படியாகவே நம் வாழ்விலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி வருகின்றார். இவைகளுக்காக நாம் கர்த்தருக்கு என்ன கைமாறு செய்ய வேண்டும்? ஒருவேளை நாம் வாழ்கின்ற இடங்களிலே, பணிபுரியும் ஸ்தலங்களிலே, செல்லுகின்ற திருச்சபைகளிலே, சமூகத்திலே கர்த்தரை பிரதிபலிக்கின்ற மக்களாய் அவரை நாம் உயர்த்தி மகிமைப்படுத்த அழைக்கப்படுகின்றோம். அதற்காகவே தான் கர்த்தர் நமக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து ஆசீர்வதித்து வருகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நிச்சயமாகவே நம் வாழ்விலே அற்புதங்களை செய்ய வல்லவர். அவர் ஏற்ற நேரத்தில் அவருடைய சித்தத்தின்படி, தயவுள்ள கிருபையின்படி நம் வாழ்விலே அற்புதங்களை செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் நடுவிலே நீர் அற்புதங்களை செய்கிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்மையே நம்பி ஜீவிக்கிறோம், உமக்காக வாழ்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் வாழ்விலே செய்த எண்ணற்ற ஆசீர்வாதங்களுக்காக, அற்புதங்களுக்காக, அடையாளங்களுக்காக நன்றி என்று நாங்கள் சொல்லுகிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். என்றென்றும் நீரே மகிமைப்படுவீராக. எபேசியர் 3:20 சொல்லப்பட்டபடி நாங்கள் எண்ணுவதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லவர் என்று உம்மை நாங்கள் போற்றி புகழ்கிறோம். ஆம் கர்த்தாவே, நாங்கள் நினைத்தால் சிறியதாக நினைப்போம், ஆனால் நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சித்தம் கொண்டால் பெரியதாக, பெரிய அளவிலே எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.